பீனியம்மா. சொல்லு ரித்திமா. நானும் அக்கா கூட போறேன், ப்ளீஸ் சித்தி, எனக்கு ஆசையா இருக்கு. ஐயோ, இது அவங்க போற ட்ரிப்ல நீ எப்படி போக முடியும் அவங்க கூட? அதெல்லாம் ஒன்றும் வேணாம், சரியா? இன்னொரு தடவை நம்ம எல்லாரும் சேர்ந்து போவோம், சரியா? அப்போ எனக்கு போகணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா? இங்க பாரு, இப்போ இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு வரட்டும். இன்னொரு தடவை போகையில நம்ம எல்லாரும் போவோம். நீ, கார்த்தி, அப்புறம் பூமாரி, நான், அப்புறம் தீபி, எல்லாரும் போவோம், சரியா? கண்மணி அக்கா அவளும் தான், எல்லாரும் தான் சொல்லிட்டேன்ல. அப்ப பெரியப்பா? எல்லாரும் தான். அப்படியா? அப்ப அது எப்ப போவோம்? அது எப்பவாச்சும் போவோம், சரியா? இப்போதைக்கு இல்ல. அப்போ அதுவும் இன்னைக்கே போகணும். சரியா போச்சு, இன்னைக்கு போன மாதிரி தான். நல்லா இருப்ப, கொஞ்ச நேரம் சும்மா இரு. இதுங்களை கிளப்பி விடுறதுக்கு இன்னைக்கு நேரம் சரியா வந்துடும். இதுல நீ வேற ஏதாவது உன் பாட்டுக்கு படுத்தாத. அப்ப நான் அக்கா கூட போறேனா? சும்மா இரு. உங்க அம்மா மட்டும் கேட்டான்னு வச்சுக்கோ, நல்லா அடி வாங்குவேன். என்கிட்ட கேட்ட மாதிரி உங்க அம்மா கிட்ட கேட்டுறாத. ஏய் ரித்தி, என்னாச்சு? சீக்கிரமாவே எஞ்சிட்ட போல. இன்னைக்கு லீவ் தானே, தூங்க வேண்டியன. நீ ரெடி ஆயிட்டே அப்படி? உனக்கு தான் லேட் ஆயிட்டு இருக்கு. ரித்தி கூட இன்னைக்கு சீக்கிரமா எஞ்சிட்டா. தீபி எங்க? அவ ரெடி ஆயிட்டா இருக்கா சித்தி. இன்னுமா அவ ரெடி ஆகுறா? சரி, உனக்கு சாப்பிட என்ன வேணும்? டிஃபன் என்ன வேணும்? ஐயோ சித்தி, அதெல்லாம் எதுவுமே வேணாம். டிஃபன் நாங்க எல்லாரும் சேர்ந்து தான் சாப்பிட போறோம் அங்க போய். அப்படியா? சரி, அப்போ டீ குடிக்கிறியா? வாட்டர் பாட்டில் தரவா உனக்கு? எதுவுமே வேணாம் சித்தி, எல்லாமே அங்க இருக்கதான் செய்யும். எனக்கு எதுவுமே வேணாம். அப்படியா? அக்கா, நானும் உன் கூட வரவா? ஐயோ ரித்தி, நம்ம இன்னொரு நாளைக்கு சேர்ந்து போவோம். என்ன இது ஸ்கூல்ல இருந்து கூட்டு போறாங்களா, நாங்க மட்டும் தான் போகணும் பாத்துக்கோ. ஆனா எனக்கு வரணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா. நீங்க அங்க எங்கெல்லாம் போவீங்க? ஐயோ, நாங்க எங்கேயுமே போக மாட்டோம். ஒரே ஒரு நாள் தானே டூரு, அங்க மட்டும் சுத்தி காட்டி கூட்டிட்டு வந்துருவாங்க, அப்படிதான். அப்படியா? அப்ப இன்னொரு நாளைக்கு சீக்கிரமா சொல்வியா? நம்ம எல்லாரும் போவோம். போலாமே. <laughs> தீபி, என்னடி இதெல்லாம்? என்னாச்சு இப்படி இருக்கு என் காஸ்டியூம்? ஐ தீபிகா, இது சூப்பரா இருக்கு. ஏ தீபி, எதுக்குடி இப்படி ரெடியா இருக்க? சும்மா தானே சுடிதார் போட்டு போகணும். இம்மா, எதுக்கு இப்படி சொல்லிட்டு இருக்கியா? அழகா இருக்குல்ல இது. ஏய், ஒரு நாள் ட்ரிப் தானடி, அதுவும் இல்லாம பக்கத்து ஊருக்கு தானே கூட்டிட்டு போக போறாங்க. என்னமோ லண்டனுக்கு போற மாதிரி ரெடியா இருக்க. கொஞ்சம் சும்மா இருக்கியா? நான் இது போட்டு தானே நீ இப்படி தான் சொல்வ. இது அவ போட்டு வந்தா மட்டும் நல்லா இருக்குன்னு சொல்வியா? இப்போ எதுக்கு தேவையில்லாம என்ன இழுத்துட்டு இருக்கியா? ஆமா பின்ன, உன்னை மட்டும் தான் அப்படி சொல்லிட்டே இருக்காங்க, அதுக்கு தான். சரி, காஸ்டியூம் எல்லாம் ஓகே தான், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் டி. அது என்ன கையில இவ்ளோ பெரிய பேக்? அப்ப எனக்கு பசிக்கும்ல, அதான் நிறைய ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். ஆமா, இன்னைக்கு சாயந்தரமே நீ வந்துருவீல ஊருக்கு? ஆமா, சாயந்தரம் தான் வருவேன். அதுக்கு என்ன இப்போ உனக்கு அதுக்குள்ள என்ன தேடிருமோ? அச்சோ, அதெல்லாம் ஒண்ணு தேடாது, அதுக்கு தான் இவ்ளோ ஸ்நாக்ஸான்னு கேட்க வந்தேன். ஆமா பின்ன. ஏய், என்ன கிளம்பியாச்சு போல?
பூமாரி கிளம்பிட்டா. ஆனா அவ கையில கொஞ்சம் பாரு, எவ்வளவு பெரிய பேக்குன்ட்டு. இங்க இருக்க ஊருக்கு போறதுக்கு இத்தனை பெரிய பேக் எடுத்து வச்சிருக்கா பாரு. ஆமா. ஏ தீபி, இது என்னடி இவ்ளோ பெரிய பேக்கு? சித்தி, நீயும் சேர்ந்துக்கிட்டியா அவங்க கூட? நானும் சேர்ந்துக்கிட்டேனா? நான் என்ன சேர்ந்தேன்? ஆமா பின்ன, அதுல எனக்கு தேவையான ஸ்நாக்ஸ் இருக்கு, அவ்வளவுதான் பாத்துக்கோ. ஸ்நாக்ஸுக்காண்டி இவ்ளோ பெரிய பேக்கா? ஒரு நாள் தானே தீபி போற, என்னமோ ஊர் ஃபுல்லா அங்கே இருக்க மாதிரி நினைச்சிட்டு இருக்கியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு நாள் நானும் எனக்கு அவ்வளவு ஒண்ணு தேவைப்படும் பாத்துக்கோ. நான் இத்தனோண்டு தான் எடுத்து வச்சிருக்கேன், எல்லாரும் சேர்ந்து கண்ணு வச்சிடாதீங்க. இத்தனோண்டு எடுத்து வச்சிருக்கியா? கொஞ்சம் திறந்து காட்டு பாப்போம் எவ்வளவு ஸ்நாக்ஸ் இருக்குன்ட்டு. ஐயோ, ஏன் அப்படி இருக்கீங்களோ தெரியல, கொஞ்சோண்டு ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போனா விட மாட்டீங்களா? வீட்ல இருந்தாதான் எதையாவது தின்னுட்டு இருக்க தின்னுட்டு இருக்குன்னு சொல்லிட்டே இருப்பீங்க, வெளியே போய் தின்னாலுமா விட மாட்டேங்கீங்க. இவ்வளவுதான் போதுமா? இதுக்கு போட்டு என்ன வருத்தமா? ஏய், இது உனக்கே அநியாயமா தெரியல? இது ஒரு ஊரே சாப்பிடலாண்டி. கொண்டு போறேன்னு வச்சுக்கோ, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இதை சாப்பிடலாம் போல. இவ்ளோ ஸ்நாக்ஸ் எதுக்குடி எடுத்துட்டு போயிட்டு இருக்க வீட்ல இருந்து? அதானே, பாதி புடிங்கி வை. நல்ல கதையா இருக்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு இவ்வளவு வேணும். எனக்கு சும்மா இருக்க நேரத்துல எல்லாம் சாப்பிட்டே இருப்பேன். தீபி, இதெல்லாம் அன்ஹெல்தி, இவ்வளோ ஹன்லாம் சாப்பிடக்கூடாது, பாதியை வச்சுட்டு போ வீட்ல. சித்தி, கொஞ்சம் சும்மா இருக்கியா? சும்மா எரிச்சு பிடிச்சிட்டே இருக்காத பாத்துக்கோ. நான் டூர் போறதுக்காண்டி தானே எடுத்து வச்சிருக்கேன், மத்த நாள்லாம் என்ன எடுத்தா வச்சுட்டு இருக்கேன்? கொஞ்ச நாள் தானே வீடு, அதுக்குன்ட்டு இவ்வளோ ஸ்நாக்ஸா கொண்டு போவாங்க தீபி? உனக்கு ஏதாவது மூளை குழம்பிட்டா என்ன? அதெல்லாம் ஒன்றும் குழம்பு கிடையாது, கரெக்டாக தான் இருக்கு எல்லாம். பாதியை வச்சுட்டு போ வீட்டில். இன்னைக்கு ஒரு நாள் தானே போக போற. அவங்களே காலையில டிஃபன் லஞ்ச் எல்லாம் தந்துருவேன்னா என்கிட்ட சொன்னாங்க நேற்று மிஸ்ஸு. அதுக்கிடையில இவ்வளோ ஸ்நாக்ஸை சாப்பிட உன் வயிற்றுல இடம் இருக்குமா என்ன? இதுல பாதியை கொண்டு போனாலே உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி கொடுத்துக்கிடலாம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, இது என்னோட ஸ்நாக்ஸ் தானே, நான் தான் கொண்டு போவேன் பார்த்துக்கோ. இது ஒன்றும் உனக்காண்டி மட்டும் வாங்கிட்டு வரல, வீட்டில் இருக்க எல்லாருக்காண்டியும் தான் வாங்கி வச்சிருக்கோம். நீ என்ன அம்படை எடுத்துட்டு போனோம்னா வீட்டில் இருக்கவங்க எதடி சாப்பிட்ட? புதுசா வாங்கி சாப்பிடுங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் அம்படை தான் எடுத்துட்டு போவேன். எதுக்கு தான் அடம் பிடிக்கணும், உனக்கு ஒரு கணக்கே இல்லாம போச்சு. ஸ்நாக்ஸுக்கு இவ்வளோ கனமா கொண்டு போவாங்க, போய் தொலை, என்னமே செய். தீபி, இவ்வளோ ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அங்க நேரம் கூட இருக்காது பாத்துக்கோ. அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் வாயை திறக்கலன்ட்டு. உன் பங்குக்கு ஏதாவது சொல்ல வந்துடுவிய, நீ எதுவும் நல்லா வாங்காம கை வீச மாட்டு வா. எதுக்கு இப்ப தேவையில்லாம என்ன திட்டிட்டு இருக்கியா? பின்ன நான் எனக்கு தேவைக்கு எடுத்து வச்சிருக்கேன், அது எதுக்கு நீ ஒண்ணுன்னா சொல்லிட்டே இருக்க? இவ்வளோ ஸ்நாக்ஸ் தேவையில்லைன்னு தானே சொல்றேன், அங்க டீச்சரே தருவாங்க ஸ்நாக்ஸ் எல்லாமே. இது கொண்டு வர்றது வேஸ்ட் தான். இவ்வளோ பெரிய லக்கேஜை தூக்கிட்டு அவங்க எப்படி அலைஞ்சிட்டு இருப்பியா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. அதுக்கு தான் நீ இருக்கில, உன் கையில தந்துருவன்ல. ஏய், என்ன பேச்சு பேசிட்டு இருக்க? அடிச்சேன்னு வை, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்ன அவ மட்டும் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கா? அதெல்லாம் நாங்க பாத்துப்போம். என் ஃப்ரெண்டு மீனு இருக்காள்ல, அவளும் நானும் ஷேர் பண்ணி வச்சுப்போம். நீ மட்டும் தான் இவ்வளோ கணம் கொண்டு வரியா, உன் ஃப்ரெண்டு மீனும் கொண்டு வராளான்னு தெரியலையே. அது எதுக்கு உனக்கு? என் ஃப்ரெண்டும் கொண்டு வருவா, ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டும் கொண்டு வருவா, அது எங்களுக்குள்ள விஷயம். நீ எதுக்கு அதுல தலையிட்டு இருக்க? உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு இரு. நீ எதுவும் கொண்டு வரல, கையும் வாயை வச்சுட்டு அமைதியா இரு, சரியா? தீபி வர வர வாய் ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கு. டூர் போறேன்ட்டு ஒழுங்கா சும்மா விடுற, இல்லன்னு வை இன்னைக்கு அடிதான் உனக்கு. ஆமா, சும்மா ஏதாவது சொல்லிட்டே இருங்க எப்ப பாரு. நான் போறேன்ப்பா.
திருந்தவே மாட்டா போல. எப்பதான் திருந்த போறாளோ தெரியல. இவ்ளோ ஸ்நாக்ஸை சுமந்துட்டு வர போறா. அம்மா, தீபிகா இவ்ளோ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா அவ குட்டி வயித்துல இடம் இருக்குமா? ஆமா, அடுத்தவ வந்துட்டா கொஸ்டின் கேட்க. நீ வேணா போய் பார்த்துட்டு வரியடி. பார்க்க தானே செய்றேன். ஏன்டி இவ இப்படி இருக்கா? இவ்ளோ ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போறா பாரு. டீச்சர் எல்லாம் பார்த்தாங்கன்னா கண்டல் பண்ணி சிரிப்பாங்க. அது அவளுக்கே தெரியணும், அவளுக்கே தெரிய மாட்டேங்குது. பூமாரி, நீ கிளம்பல? பஸ் 9 மணிக்கு தான் சொன்னாங்க. சீக்கிரமா கிளம்பு. போனோன்னே டிஃபன் தந்தா வாங்கி சாப்பிட்ரு, சரியா? ம் சரி சித்தி. டீச்சர் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுவும் இல்லாம ஸ்நாக்ஸும் தரேன்னு சொல்லியிருக்காங்க. இவ எதுக்கு இவ்வளோ பணம் கொண்டு வரானே தெரிய மாட்டேங்குது. சரி, அதெல்லாம் விடு. நீ உன் ஃப்ரெண்டோட சேர்ந்து உட்காந்துக்கோ, சரியா? நல்ல ஜாக்கிரதையா போயிட்டு வரணும், புரியுதா? எங்க போனாலும் டீச்சர் கூட தான் போகணும், சரியா? அங்கங்க தனியாலாம் போக கூடாது. அதெல்லாம் எங்கேயுமே போக மாட்டோமே, நாங்க எல்லாருமே ஒன்னா தான் இருப்போம். தீபி மேலேயும் ஒரு கண்ணு வச்சுக்கோ, சரியா? ம் சரி சித்தி. அப்ப நான் கிளம்பட்டுமா? சரி, வாட்டர் can எடுத்துட்டு போ. ஐயோ சித்தி, எல்லாமே அங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதுவுமே கொண்டு வர வேணாம்னு டீச்சரே சொன்னாங்க. ஓ அப்படியா? சரி, அப்ப பத்திரமா போயிட்டு வா. தீபி மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோ, சரியா? அதெல்லாம் நான் பாத்துக்கிடுறேன் சித்தி, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. இல்ல, அவ அங்கங்க ஓடிடாம, சரியா? சரி சித்தி, அதான் டீச்சர் இருப்பாங்கல்ல, எங்கேயுமே ஓட விட மாட்டாங்க. சரி, போயிட்டு வா. உமரி அக்கா, டாடா. ம் டாடா. இந்த தீபி எப்பதான் திருந்த போறாளோ தெரியல. இங்க இருக்க ஊருக்கு போறதுக்கு இவ்வளோ ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு போறா. சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இவளை யாரை சொல்லி தான் திருத்துறதுன்னு தெரியல. தான் இஷ்டத்துக்கு தான் நடக்கிறா இப்பவே. ஏன் பூமாரி, நம்மளும் அப்படியே ஏதாவது ஒரு ட்ரிப் போயிட்டு வரலாம்ல? ட்ரிப்பா? ஐயோ வேண்டாம்ப்பா, இதுங்கள வச்சுக்கிட்டா முடியாது. என்ன? ட்ரிப் போவோம் எங்காச்சும். எனக்கு ஆசையா இருக்கு தெரியுமா? எங்க ஸ்கூல்ல எங்களை கூட்டிட்டு போக மாட்டேங்காங்க. நீயும் அக்கா மாதிரி பெருசாவு, அப்புறமா கூட்டிட்டு போவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம எங்காச்சும் போறோம் போத்துக்கோ. பார்க்கலாம் பார்க்கலாம். அப்படியே எங்கேயாச்சும் போயிட்டு வரலாம்டி. ஆசையா தான் இருக்கு எனக்கும். ஆ, ஆசையா தான் இருக்கும் உனக்கு. ஆனா அதுக்கு பின்னாடி எவ்வளவு வேதனை இருக்குன்ட்டு எனக்கு தான் தெரியும். அதெல்லாம் ஒரு வேதனையும் கிடையாது. போயிட்டு வரலாம். ஒரு நாள் ட்ரிப்பு பிளான் போடுவோம். போடு போடு.